வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. வியாழக்கிழமை மே மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, ஜோதி வருடம் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்ட காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு. இன்றைய திதி காலை பதினொன்னு இருபத்தி ரெண்டு வரை சப்தமி, பின் அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் காலை ஏழு பதினொன்னு வரை அஷ்டமி நட்சத்திரம், பின் சதயம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்னு வரை மரணயோகம், பின் காலை ஏழு பதினொன்னு வரை சித்தயோகம், பின் மரணயோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் செவ்வாய் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில யோகங்கள் மூலம் லாபம் உண்டாகும். குழந்தைகளால் சிறு சஞ்சலங்கள் ஏற்படும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிற்கால வாழ்க்கை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் முயற்சிகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உயர் அதிகாரிகளின் வழியில் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். வாகன பயணங்களால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நிர்வாகத்துறையில் திறமைகள் வெளிப்படும். இடுப்பு சார்ந்த பிரச்சனைகள் குறையும். உணவு செயல்களில் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான தேடல் உண்டாகும். இன்றைய நாள் பொறுமை நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கடக ராசிக்காரர்களுக்கு வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படுவது நல்லது. வாகன மாற்றங்களில் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. உத்தியோக பணிகளில் சில மாற்றம் உண்டாகும். சமூக பணிகளில் சில மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். மற்றவர்களை எதிர்பார்த்து இல்லாமல் நீங்களே செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு அயல் நாட்டு பணியில் ஈர்ப்பு அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான சில முடிவுகளை எடுப்பீர்கள். வர்த்தகம் தொடர்பான பணிகளில் புதிய முதலீடு சிந்தித்து செய்வது நல்லது. நெருக்கமானவர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். இன்றைய நாள் நிறைவு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். நெருக்கமானவர்களின் சந்திப்பு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிர்பாலின மக்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். இன்றைய நாள் யோகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை நிமித்தமான முயற்சிகள் கைகூடி வரும். பழைய நினைவுகளின் மூலம் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். பணி நிமித்தமான புதிய இலக்குகள் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி உண்டாகும். இன்றைய நாள் உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தாய் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். வாகன பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். வாசனை திராவியங்கள் மீது ஈர்ப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் உழைப்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். மனதில் புதுவிதமான யுக்திகள் உண்டாகும். தடைப்பட்டு வந்த சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் தெளிவாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு அரசு காரியங்கள் எளிதில் நிறைவேறும். குணநலன்களில் சில மாற்றம் உண்டாகும். பற்களில் சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கும். கல்வியில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். குடும்பத்தாரின் ஆதரவு கிடைக்கும். இன்றைய நாள் நட்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். நேரம் தவறிய உணவை உண்பதை தவிர்ப்பது நல்லது. சிந்தனை போக்கில் கவனம் இருக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் கோபம் விலகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம்.
மீன ராசிக்காரர்களுக்கு வியாபார பணிகளில் மாற்றம் உண்டாகும். கலைத்துறையினருக்கு பொருளாதார சிக்கல்கள் குறையும். எந்த ஒரு செயலிலும் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். பழைய நினைவுகளால் செயல்களில் ஒரு விதமான தடுமாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் தொல்லை விலகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். இன்றைய பஞ்சாங்கம் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.